எங்கள் சேனலுடைய சப்ஸ்கிரைப் பட்டன் கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டன் கிளிக் பண்ணி send me all notification click பண்ணி சேவ் பண்ணுங்கள்.
தூதுவளை சாப்பிடுவதால் கிடைக்கும் பயன்கள். தூதுவளையில் கால்சியம் மற்றும் இரும்பு சத்துகள் நிறைந்து காணப்படுகிறது. இந்த கீரையை உணவில் சேர்த்து கொள்வதன் மூலம் சளி, இருமல், நுரையீரல் நோய், கண் பார்வை நோய்களுக்கு சிறந்த மருந்தாக விளங்குகிறது. இந்த கீரை ஆண்மை குறைவை தடுத்து உடலை வலிமை பெற உதவுகிறது. இந்த கீரையை சாப்பிடுவதால் மூட்டு தேய்மானம், பல் நோய்கள் போன்றவற்றிற்கு நல்ல நிவாரணம் கிடைக்கும். இந்த இலையை காய வைத்து பொடியாக்கி தண்ணீரில் கலந்து குடித்தால் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும் தன்மை கொண்டது. மேலும் பல வீடியோக்களை பற்றி தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யவும்.